அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஓட்டை குடம் ஒருபோதும் நிரம்பாது. ஓட்டை குடம் ஒன்று ஒருபோதும் நிரம்பாது. ஓட்டை குடம் ஒன்று ஒருபோதும் நிரம்பாது. உள்ளத்து ஆசைகளும் எல்லாமும் நிறையாது. ஓட்டை குடம் ஒன்று ஒருபோதும் நிரம்பாது. உள்ளத்து ஆசைகளும் எல்லாமும் நிறையாது. வளரும் ஆசைகள் வகை வகையாய் இருப்பதனால், வளரும் ஆசைகள் வகை வகையாய் இருப்பதனால் தளரும் மனம் கூட தள்ளாடித்தான் போகிறது. வளரும் ஆசைகள் வகை வகையாய் இருப்பதனால் தளரும் மனம் கூட தள்ளாடிப் போகிறது. அனைத்து ஆசைகளும் அகிலத்திற்கேற்றதுதான். அனைத்து ஆசைகளும் அகிலத்திற்கேற்றதுதான். நினைத்து பார்த்தேதான் நெஞ்சத்தில் பதிகிறது. அனைத்து ஆசைகளும் அகிலத்திற்கேற்றதுதான். நினைத்து பார்த்தேதான் நெஞ்சத்தில் பதிகிறது. எதிர்காலம் எப்படியும் நிறைவேற்றும் என்றேதான், எதிர்காலம் எப்படியும் நிறைவேற்றும் என்றேதான் எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்தும் போகிறது. எதிர்காலம் எப்படியும் நிறைவேற்றும் என்றேதான் எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்தும் போகிறது. ஆசைக்கு அளவில்லை அடிக்கடி நாம் கூறினாலும், ஆசைக்கு அளவில்லை அடிக்கடி நாம் கூறினாலும் ஆழ்மனது ஏனோ அதை ஏற்க மறுக்கிறது. ஆசைக்கு அளவில்லை அடிக்கடி நாம் கூறினாலும் ஆழ்மனது ஏனோ அதை ஏற்க மறுக்கிறது. வயதிற்கு ஏற்ப வருகின்ற ஆசையெல்லாம், வயதிற்கு ஏற்ப வருகின்ற ஆசையெல்லாம் வாய்ப்பிருந்தால் கிடைக்கும் என்று வழிபார்த்து இருக்கிறது. வயதிற்கு ஏற்ப வருகின்ற ஆசையெல்லாம் வாய்ப்பிருந்தால் கிடைக்கும் என்று வழிபார்த்து இருக்கிறது. ஓட்டை குடத்தை ஒழுங்காமல் அடைத்தால்தான், ஓட்டை குடத்தை ஒழுகாமல் அடைத்தால்தான் ஓரளவு தண்ணீரை அக்குடத்தில் சேர்த்திடலாம். ஓட்டை குடத்தை ஒழுகாமல் அடைத்தால்தான் ஓரளவு தண்ணீரை அக்குடத்தில் சேர்த்திடலாம். ஓட்டையை அடைக்காமல் மேலோட்டை பார்த்திருந்தால், ஓட்டையை அடைக்காமல் மேலோட்டை பார்த்திருந்தால் ஒரு சொட்டு நீர் கூட அதில் சேர்க்க முடியாது. ஓட்டையை அடைக்காமல் மேலோட்டை பார்த்திருந்தால் ஒரு சொட்டு நீர் கூட அதில் சேர்க்க முடியாது. ஓட்டையை அடைப்பது போல் நம் கூட்டை அடக்கி வைத்து, ஓட்டையை அடைப்பது போல் நம் கூட்டை அடக்கி வைத்து எளிதான ஆசைகளை துளித்துளியாய் நினைத்தாலும் எளிதான ஆசைகளை துளித்துளியாய் நினைத்தாலும் எல்லாமும் நிறைவேறும் ஏமாற்றம் ஏதுமின்றி. ஓட்டையை அடைப்பது போல் நம் கூட்டை அடக்கி வைத்து எளிதான ஆசைகளை துளித்துளியாய் நினைத்தாலும் எல்லாமும் நிறைவேறும் ஏமாற்றம் ஏதுமின்றி. எழிலான இவ்வுலகம் என்றென்றும் இனித்திருக்கும். ஆசையை அடக்கிட அன்றாடம் பழகிடுவோம். ஆசையை அடக்கிட அன்றாடம் பழகிடுவோம். பேராசை கொள்ளாமல் பெருமையாய் வாழ்ந்திடுவோம். வணக்கம்.